ஓம் நம சிவாய. Nagama Sidhar உடைய நேயர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலா இப்ப அம்மா எங்க போயிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா திருப்பதி போயிட்டு இருக்காங்க. எதுக்காக திருப்பதிக்கு போயிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து அம்மா சொன்ன மாதிரி எல்லாம் நடந்துட்டு வருது. அந்த மாதிரி இப்போ ஒரு புதிய வைரஸ் வரப்போறதா அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து தடுத்து மக்களை காப்பாத்துறதுக்காக அம்மா வந்து உலக பயணம். கொஞ்ச நாளா வந்து அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை, ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருந்தது. அதுக்கு அம்மா வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் போக மாட்டாங்க. ஸோ அம்மாவே வந்து மூலிகைகளால அதை சரி பண்ணிட்டு, அப்போ உடம்பு அப்படி இருந்தாலும் உலக மக்கள் நமக்காக, உலக மக்களாகிய நமக்காக, நம்மளுடைய உயிருக்காக, நாம சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக அம்மா அவங்களுடைய உயிரை பணைய வச்சு பாருங்க அம்மா வந்து போயிட்டு இருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னாலே தெரியும் ரொம்ப இருட்டு. டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா 7:10 ஆகுது. அம்மா வந்து தனியா தான் பயணம் போயிட்டு இருக்காங்க. நானும் வந்து வெறும் ஒரு பெரிய குழந்தைலாம் இல்ல, 10 வயசு தான் ஆகுது. அம்மா கூட நாங்க வந்துட்டு இருக்கோம். அதுவும் எதுக்காக வந்துட்டு இருக்கோம்னா இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக தான். அதுவும் ஸ்கூல் லீவ் இருக்கிறதுனால தான் அம்மா கூப்பிடுறாங்க. எங்களை மாதிரி பத்தவங்க பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப ரேர் தான் இந்த மாதிரி பெண்மணிகள் வந்து அம்மா எப்படி சொல்றதுன்னா, இப்போ அம்மா வந்து நிறைய பேர் அம்மாவை வந்து ஒரு ரோல் மாடலா எடுத்துட்டு அம்மா மாதிரி சேவை செய்யற, அம்மா மாதிரி பயணம் கிளம்பியிருக்காங்க, நல்லதுதான். இருந்தாலும் அதே அம்மாவா இன்னொன்னு ஆசைப்பட்டா நடக்காது இல்லைங்களா? வழியில நிறைய கோயில் இருக்கு. அம்மா போய் உங்களுக்கு மூலஸ்தானம் பதிவு போடுவாங்க. பட் வந்து இப்போ ரொம்ப இருட்டா இருக்குன்றதுனால அம்மா இப்போ நான் வண்டி நிப்பாட்டி போக முடியாது. திருப்பதிக்கு கிட்ட வந்துட்டோம். இப்போ ஒரு 10 கிலோமீட்டர்ல இருக்கும். நாங்க திருப்பதி போயிட்டு அங்கேயும் உங்களுக்கு கண்டிப்பா வீடியோ போடுவோம். அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்காங்க. அவங்க போகணும் அவங்களுடைய இதுக்காகலாம் அம்மா போல, நமக்காக தான், மக்களாகிய நமக்காக. ஸோ லைக் பண்ணுங்க. அம்மா வந்து எந்த வீடியோல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. மோஸ்ட்லி அம்மா இந்த மாதிரி சொன்னதில்லை. நாங்க ஏன் சொல்றோம்னா, நல்ல மனிதர்கள் வந்து வளர்ச்சி அடையணும் இல்லையா? இன்னும் அம்மா வந்து இப்படிதான் இருக்காங்க. அம்மாக்கு பின்னாடி வந்து பாருங்க வழியில அம்மா போயிட்டு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அம்மா வந்து ஒரு ஆசிரமம் கட்டிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம ஒரு கோயில் கட்டுமான பணி நடந்துட்டு இருக்கு.
உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஏன்னா நிறைய பேர் ஏமாத்துறாங்க இல்லையா? அதனால இப்போ நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு சின்ன கதை மூலியமா என்னுடைய கருத்து என்னன்னு உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். ஒரு குருநாதர் வந்து ஒரு காட்டு வழியா போயிட்டு இருந்தாரு, குதிரையில போயிட்டு இருந்தாரு. அப்போ வழியில வந்து ஒரு வழிபோக்கன் வந்து மயங்கி விழுந்த மாதிரி ரோட்ல விழுந்து அந்த காட்டுக்குள்ள தூங்கி விழுந்திருந்தான் ரோட்ல. அதை பார்த்து குருநாதர் என்ன பண்ணாரா, அந்த அந்த குதிரையை விட்டு கீழே இறங்கி போய் தண்ணி தெளிச்சாராம். அவன் என்ன பண்ணானா, டக்குன்னு அவரை தள்ளி விட்டுட்டு அவர்கிட்ட இருந்த உடைமைகளை எடுத்துக்கிட்டு அந்த குதிரையை எடுத்துட்டு போயிட்டான் அந்த திருடன். நம்மளுடைய குருநாதர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணாருன்னா பொறுமையான குணமுடையவர். ஏன்னா குருனாலே சாந்தமானவங்க தானே. அவர் என்ன பண்ணாருன்னா, சரி இப்ப போனது எப்பவுமே போனதை பத்தி கவலைப்படக்கூடாது, வந்ததை பத்தி சந்தோஷப்படக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு போக்குல அவர் நடந்து போறாரு. அப்படி நடந்து போயிட்டு இருக்கிறப்ப அந்த சந்தையில வந்து அந்த திருடன் வந்து குதிரையை திருடிட்டு போனா இல்லைங்களா, அந்த குதிரையை வந்து விக்கிறதுக்காக நின்னுட்டு இருந்தான். அப்ப குருநாதரை பார்த்து ஓடுறதுக்காக முயற்சி பண்ணா. அப்ப அவர் சொன்னாரு, பயப்படாதப்பா, நான் ஒன்னும் பண்ண போறது இல்ல, நீ வந்து இதை கேட்டிருந்தா நானாவே கொடுத்துருப்பேன், ஆனா நீ அந்த வழியில என்கிட்ட பறிச்சது தவறுதான். இப்ப என்ன மாதிரி வேற யாராச்சும் வந்து நீ இந்த மாதிரி மயங்கி இருந்து இந்த மாதிரி பண்ணதை பார்த்திருந்தாங்கன்னா அவங்க வந்து இப்ப அடுத்த முறை யாருன்னா உண்மையிலுமே அப்படி மயங்கி விழுந்திருந்தாலும் நம்ப மாட்டாங்க, நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால இனிமே இப்படி பண்ணாதன்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லிட்டு போனாராம். அந்த திருடன் வந்து அன்னைக்கு வந்து என்ன அன்னைக்கு திருந்துட்டு அந்த குருநாதரோட காலில் வந்து அவருடைய சீடரா மாறிட்டாங்க. ஸோ இந்த கதையில நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்பிக்கை இல்லாதவங்க கண்டிப்பா நேர்ல வாங்க. யூடியூப்ல வந்து அம்மா வந்து எந்த ஒரு ஃபேக்கான ஐடியும் எந்த ஒரு ஃபேக்கான லொகேஷனும் உங்களுக்கு சொல்றது இல்ல. அப்படி நம்பிக்கை இல்லாதவங்க நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. நேர்ல வந்து விசிட் பண்ணிட்டே நீங்க உதவி பண்ணுங்க. அப்படி முடியாதவங்க ஜிபே, போன்பே அப்படி இருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா நேர்லயே வாங்க. பாருங்க, இந்த இரவு நேரத்துல அம்மா தனியா பயணிச்சுட்டு இருக்காங்க. Because அவங்க வந்து அவங்களுக்காக போற, அவங்களுக்காகவோ இல்ல அவங்க சுத்தி இருக்கிறவங்களுக்காகவோ போறது இல்லை, உலக மக்களாகி நமக்காக தான். திருப்பதி இந்த போர்டு வந்து ஷூட்டிங் இப்பதான் பக்கத்துல அந்த மலை மேல இருக்கு இல்லையா, அந்த திருப்பதி. இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம போய் ரீச் ஆகிடுவோம். அங்க போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்குள்ள நிறைய சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா, அந்த சந்தேகங்கள் வந்து யார்கிட்ட கேட்கணும்னு தெரியாம நீங்க முழிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த டவுட்லாம் கிளியர்ஸ் பண்ணிக்கிறதுக்காக அம்மா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எப்படியாப்பட்ட சந்தேகங்கள் இருந்தாலும், உங்களுக்கு தெரியாத சந்தேகங்கள்லாம் இருந்தா கூட அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்க ஷேர் பண்றதுனால நிறைய பேர் பயனடைவாங்க இல்லையா. நமச்சிவாய். நாங்க வந்து இப்போ திருப்பதியில போயிட்டு உங்களுக்கு பதிவு போடுறோம். சிவாய் நம.